பல கோடி படைப்புகள் கண்ட மொழி. அவ்வன்னை தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். அச்செம்மொழியை ஊனும் உயிருமாய் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் அனைத்து தமிழார்வலர்களுக்கும் தலைவணக்கம். அன்பும் அறனும் நிறைந்த இல்லங்களில் அழகாய் பிறந்தோம். அறிவில் சிறக்க பணிக்கப்பட்டோம். அளவிலா வியப்புடன் அண்ணாந்து பார்த்தே பழகிய ஆகாய விமானம் ஒன்றில் அன்றொரு நாள் அடியெடுத்தும் வைத்தோம். அது அரபிக்கடலையும் அட்லாண்டிக் பெருங்கடலையும் கடந்து நம்மை வந்து சேர்த்த இடமோ வட அமெரிக்கா. அதன்பின் நிகழ்ந்ததெல்லாம் வரலாறு. அள்ளி கொடுத்தும் தட்டி பறித்தும் விளையாடும் இந்த வட அமெரிக்க வாழ்வை பற்றி கவிபாட வந்துள்ளனர் நம் தமிழ் கல்விக் கழக கவிஞர்கள். முதலில் கடல் தாண்டி தவிக்கும் பறவைகள் என்னும் தலைப்பில் கவிபாட வரும் நம் கல்விக் கழக இணை பொருளாளர் மெக்கினி மற்றும் பிராஸ்பர் பள்ளிகளின் முதல்வர் திரு திருமதி வித்யா அதியமான் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
நன்றி சேது. எல்லாருக்கும் வணக்கம்ங்க. ஒரு சின்ன முயற்சி. கடல் தாண்டி தவிக்கும் பறவைகள். கடல்களை கடந்தேன், வானத்தை மாற்றினேன், ஆனால் என் உள்ளம் இன்னும் மாறவில்லை. அமெரிக்காவின் குளிர்காற்று என் முகத்தை வருடினாலும் என் மனம் அவ்வப்போது சென்னை வெயிலை தேடுகிறது. ஆமாம், சென்னை வெயிலை தேடுகிறது, நிஜம்தான். தெருவிற்கு நான்கு உணவ உணவகம் இருப்பின் என் மனம் அம்மாவின் சமையலை தேடுகிறது. அதிகாலை மணியோசை, மார்கழி மாத கலர்கோலம் என் மனம் இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறது. பிஎம்டபிள்யூ காரில் சொகுசாய் பயணம் செய்தாலும் என் மனம் அவ்வப்போது நம் ஊர் ஆட்டோவை தேடுகிறது. மாதம் ஒரு முறை குடும்பமாய் பிரியாணி சமைத்து உண்ண சந்தோஷம் இப்போது வாரம் ஒரு முறை சமைப்பினும் ஏதோ ஒன்றை தேடுகிறது. தேசிய கொடி மாறலாம், பதவிகள் உயரலாம், ஆனால் வேர்கள் இன்னும் நம் ஊரில் ஆழமாக ஓடுகிறது. மசக்கையாய் இருக்கும்போது மாங்காவை தேடவில்லை, மாறாக அம்மாவின் மடியை தேடியது. பச்சை அட்டையை நோக்கிய பயணத்தில் நாம் படும் பாடு அப்பப்பா சொல்ல வார்த்தையை தேடுகிறது. நான்கு வாரம் தீபாவளி பார்ட்டி கொண்டாடினாலும் என் மனம் நம்மூர் சரவெடி சத்தத்தை தேடுகிறது. நம் ஊரை எவ்வளவு தேடினாலும் என் மனம் அமெரிக்காவை விட்டு செல்ல மறுக்கிறது. இப்படி இருவேறு உலகத்தில் சிக்கி தவிக்கும் அனைவருக்கும் இதை சமர்ப்பிக்கிறேன். நன்றிங்க, வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
நன்றி வித்யா. நினைவில் காடுள்ள மிருகத்தை எளிதாக பழக்க முடியாது என்று ஒரு கவிதை உள்ளது. அவ்வகையில் அமைந்தது நம் வித்யாவின் கவிதை. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை என்றான் ஐயன் வள்ளுவன். நம் மக்கட் செல்வங்களுக்கு அறிவூட்டும் பணியில் மேலை நாட்டு வாழ்க்கை எவ்வகையில் பங்களிக்கிறது என்பதை விளக்க மேலை நாட்டு கல்வி எனும் தலைப்புடன் வருகிறார் மர்ஃபி ஆசிரியை திருமதி கௌசல்யா ராமசாமி. வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மேலை நாட்டு கல்வி. பள்ளிச் சீருடை இல்லாத பட்டாம்பூச்சிகள், புத்தக மூட்டை இல்லாத புன்னகை அரசர்கள், நுனிநாக்கு ஆங்கிலத்திற்கு நடுவே தாய்மொழி அவ்வப்போது எட்டி பார்க்கும் நம் சிறாரின் நாவில். கண்ணீர் இல்லாமல் கையெழுத்து, அது எப்படி சாத்தியம்? கணிப்பொறியே சாதனம், தேர்வும் அதில்தான் அன்றோ, பிறகென்ன கவலை? நல் உறக்கமும் வயிறார உண்டு வருவதுமே தொடக்கப்பள்ளி தேர்வுக்கான விதிமுறைகள். கொட்டும் பனியிலும் அடை மழையிலும் மஞ்சள் வாகனத்தில் ஆனந்தமாய் நம் கண்மணிகள். சிறிய புத்தகை சுமையுடன் நடுநிலை பள்ளி, விளையாட்டு, இசைக்குழு என பறக்கும் பறவைகள். ஆசிரியர்கள் இருக்கும் அறைக்கு மாணவர்கள் அணிவகுப்பு. படிப்பு சுமையும் சற்றே அதிகரிக்க கொஞ்சம் மன அழுத்தம் பெற்றோருக்கும் சேர்த்தே. சொந்தக்காரராய் இந்த அலைபேசி ஆறாம் விரலாய் மாறிவிடும் உயர்நிலை பள்ளியில். பெற்றோருடன் உறவாடும் நேரமே குறைவு. இயல், இசை, நாடகம், விளையாட்டென கூடுதல் பாடத்திட்ட செயல்பாடுகள். அதன் பின் பெரும் கட்டணத்துடன் கல்லூரி வாழ்வு ஆரம்பம். அதன் பின் பெரும் கட்டணத்துடன் கல்லூரி வாழ்வு ஆரம்பம். மேலை நாட்டு கல்வி அது கட்டணமில்லா பொதுக்கல்வி, மனப்பாடமின்றி புரிந்து கற்கும் கல்வி, விரும்பும் துறையை பயில்விக்கும் கல்வி. இருந்தும் நம் மனம் நாடுவதோ தமிழ்நாட்டு பாடநூலையே. நம் மனம் நாடுவதோ தமிழ்நாட்டு பாடநூலையே. காரணம் தெரியவில்லை. நன்றி.
அழிவில்லாத செல்வம் கல்வி செல்வம். அயல் நாட்டில் அக்கல்வி செல்வத்தின் கூறுகளை அடுக்கிய திருமதி கௌசல்யா ராமசாமி அவர்களுக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள்.
தயவு தயவு கூர்ந்து கவிஞர்களின் கவிதையை கவனிக்குமாறும் அவர்களை பாராட்டுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நம்மிடையே கவி பாட வருபவர் தன் பள்ளிக்காலம் முதல் பல்வேறு கவிதைகளை எழுதி மாத வார இதழ்களுக்கு அனுப்பும் வல்லமை பெற்றவர். சுட்டி விகடனுக்கு எழுதிய சுட்டி காணொளி உறவுகள் எனும் தலைப்பில் நம் பிளேனோ பள்ளியின் துணை முதல்வர் திருமதி ஜெனிதா ராஜசேகரன் அவர்கள். வாருங்கள், கவி பாடுங்கள்.
இவர் வேற பாடுங்க பாடுங்கன்றாரு. ஓகே, அனைவருக்கும் வணக்கம். காணொளி உறவுகள் நாடுகளுக்கிடையில் மாறுகின்ற பொழுதுகளில் கிடைக்கின்ற நேரத்தில் காணொளியில் பார்த்து பேசிட துடிக்கின்றன பெற்றோர் கண்களும் பிள்ளைகள் கண்களும். ஆறடி உறவுகளை அரையடி உருவங்களாக, உயிருள்ள உறவுகளை வயர்லெஸ் உணர்வுகளாக மாற்றிச் சிரிக்கின்றன இந்த வாட்ஸ்அப் செயலிகள். அன்று காணொளியில் ஒரு கடை திறப்பு விழா கிண்டலாகத்தான் இருந்தது. என் தம்பியின் திருமணத்தை நேரடி ஒளிபரப்பில் காணும் வரை. மகளின் பிறந்த நாள், மகளின் பிறந்த நாள் ஆ காட்டு என அமெரிக்காவிலிருந்து ஊட்டப்படுகிறது அப்பாவின் கேக். தின்னாமல் துப்புகிறது, தின்னாமல் துப்புகிறது அலைபேசி. பாப்பா தூங்குகிறாள், காஸ்கோ போயிட்டு வரேன். பாப்பா தூங்குகிறாள், காஸ்கோ போயிட்டு வரேன். மருமகளின் வேண்டுகோள். பூட்டப்பட்ட செல் சிறையிலிருந்து அங்கிருந்தே பார்த்து கொள்கிறார்கள் பாட்டிமார்கள். கண்ணொளி ஒத்துழைக்க மறுத்தாலும் காணொளியில் பேர குழந்தைகளை கண்டு ஒளி பெறுகின்றன தாத்தா பாட்டிகளின் கண்கள். தொட்டுணர்ந்து மடியமர்த்தி கொஞ்சி முத்தமிட இயலாமல், தொட்டுணர்ந்து மடியமர்த்தி கொஞ்சி முத்தமிட இயலாமல் காணொளியில் முத்தமிட்டு மகிழ்கின்றன முதுமை நெஞ்சங்கள். அமெரிக்க தமிழிலும் தசு புசு ஆங்கிலத்திலும் பேசும் பேரன் பேத்திகளின் பெருமைகளை அக்கம் பக்கம் சொல்லி கெத்து காட்டுகிறார்கள் கிராமத்து பாட்டிகள். தன் தலைமுறை தாய்மொழி அறியாமல் போய்விடுமோ என அஞ்சி அடங்கி போகின்றன தமிழ் பற்று உள்ளங்கள். மோர் குழம்போ மீன் குழம்போ அம்மாவின் கைமணத்தை நேரில் சென்று ருசிக்க முடியாமல் உச் கொட்டுகிறது மகள்களின் மன நாக்கு. சிரித்து சிரித்து பேசினாலும் சிரித்து சிரித்து பேசினாலும் காணொளி அணைந்த பின் முந்தானையை தேடுகின்றன அம்மாவின் கண்கள். வாழ்க்கையும் வழக்கமும் மாறிப்போனதில் வாழ்க்கையும் வழக்கமும் மாறிப்போனதில் மகிழ்ச்சிதானா என கேட்டுக்கொண்டே அங்கேயும் இங்கேயும் நகர்கின்றன நாட்கள். நன்றி, வணக்கம்.
காணொளியில் கடை திறப்பும் காணொளியில் கேக் ஊட்டுவதும் அதை தின்னாமல் துப்பும் அலைபேசியும் என உணர்வுபூர்வமான கவிதையை கொடுத்தார் ஜெனிதா. தொழில்நுட்பம் ஒரு கொடையா அழிவா எனும் தர்க்கத்தில் இருக்கும் நம்மை இது மேலும் சிந்திக்க தூண்டுகிறது. நன்றி திரு ஜெனிதா. அடுத்து, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்றான் வள்ளுவன். பொருள் தேடவே நாம் இங்கு வந்தோம். அதன் பொருள் பாட வருகிறார் மேற்கு பிரிஸ்கோ பள்ளி ஆசிரியர் மற்றும் தாளம் நிகழ்த்து கலைக்குழு உறுப்பினர் திரு விஜயராகவன் பால்ராஜன் அவர்கள். வாருங்கள்.
நன்றி சார். செவியா வயிறா என ஒரு கவியரங்கம் இந்த அரங்கத்தில். நம் தாய் தம் தந்த தமிழை என்றும் திகட்டாத இந்த தெள்ளமுதை தன் பிள்ளைகளும் பெற வேண்டும் என்ற முனைப்போடு தன்னார்வலர் தொண்டு செய்யும் ஆசிரியர்களுக்கு முதல் வணக்கம். கும்பகர்ணனை விட நெடுங்காலம் உறங்கிய என் பேனாவையும் அதில் உறைந்த மையாய் என் எண்ணங்களையும் எழுப்பிய எம்டிஏவிற்கும் அதை தொகுத்து வழங்குகிற சேதுவிற்கும் என் முதல் வணக்கம். இன்றைய தலைப்பு மகாத்மாவும் பெஞ்சமின் பிராங்க்லினும். பணம். ஆறறிவு உணர்த்தியது தொல்காப்பியம். நமக்கு ஆறறிவு உணர்த்தியது தொல்காப்பியம். அந்த ஆறாவது அறிவால் நம் ஐம்புலன்களையும் ஆட்கொள்ள நாம் உருவாக்கியது இந்த பணம். ஐம்பூதங்களால் ஆனதே இந்த ஜீவராசிகள் என்றாலும் ஐம்பூதங்களால் ஆனதே இந்த ஜீவராசிகள் என்றாலும் நம் இனத்திற்கு மட்டுமே அது வேண்டும் ஓர் ஆறாவது பூதமாய். அதுவும் தான் விரும்பியதை மட்டுமே கொடுக்கும் நல்லதோர் பூதமாய். எத்தனை எதிர்பார்ப்புகள், எத்தனை சடங்குகள், எத்தனை கடமைகள், அத்தனையும் இந்த நிரந்தரமற்ற வாழ்வை எண்ணி தேவைகள் தீர்க்கும் மாமருந்தென இந்த பணத்தை எண்ணி, தன் தேவைகள் தீர்க்கும் மாமருந்தென இந்த பணத்தை எண்ணி, கல்வியோ வேலையோ திருமணமோ ஏன் கௌரவமோ தள்ளியது நம்மை இந்த பெரும் சுழலில். எத்தனை முறை விழுந்தாலும் வளரும் பள்ளி வால் போல ஆசைகள், நெருப்பெது வெளிச்சமெது அறியாமல் விட்டில் பூச்சிகளாய் எடுக்கும் முடிவுகள். ஆழம் தெரிந்ததே என்றாலும் அடி அகழி என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. கற்பனையை ஒரு குதிரை என்பார்கள், ஆனால் ஆசையோ காட்டாற்று வெள்ளம். அதில் இழுத்து வரப்பட்ட பரிசல் போல் நம்மில் ஒரு திசையறியா பயணம். தரை தட்டி கரையொதுங்கி நிற்கிறோம் அயல் மண்ணில் அயலான் என்று. பரிசல்கள் நமக்கு தேவையா என்கிறார்கள், அதில் உல்லாசமாய் பயனாளிகள்.
தேச தலைவர்களை எண்ணி பார்த்து பொறுமையுடன் சுமக்கிறோம் அவர்களையும். ஏன் தன் பொறுமையால் தலைவர்கள் அடைந்த உயரத்தை எண்ணியா? இல்லவே இல்லை. அவர்கள் முகம் பொறித்த காகிதங்களை எண்ணி. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சென்பார்கள். யாரும் சொன்னதில்லை பணத்தின் அளவு என்னவென்று. நஞ்சாகும் வரை அதையும் புசித்திருப்போம் ஓய்வின்றி. வாய்ப்புக்கு நன்றி.
ஒரு சமீபத்திய ஆய்வு முடிவு என்ன சொல்கிறது என்றால், உணவு உண்கையில் யாரிடமும் அருகில் பேசாமல் அமைதியாக உண்டால் உடலில் நன்றாக போய் சேரும் என்று சொல்கிறது. அதனால் அனைவரும் அமைதியாக உணவு உண்டு கவியை கேட்டு மகிழுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். விஜயராகவனின் கவிதை சுழல், பள்ளி வால், விட்டில் பூச்சி, அகழி என ஊமைகளை அடுக்கிக் கொண்டே போனார். பணம்தான் எத்தனை விழுமியங்களை விழுங்குகிறது. சிந்திப்போம். நன்றி விஜயராகவன். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ். அக்கறையிலிருந்து நம்மிடம் அவ்வன்பை பொழிபவர்கள் பொழிபவர்களின் முதல் கேள்வியை விளக்க வருகிறார் அர்விங் கோப்பல் பள்ளி ஆசிரியர் திரு வேதநாயகன் தாமோதரன். வாருங்கள்.
தமிழ் தந்த அன்னைக்கும் அன்னை தந்த தமிழுக்கும் முதல் வணக்கம். தமிழும் பிரியாணியும் சேர்ந்து மணக்கும் இந்த அவைக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான முயற்சி. இந்த முயற்சிக்கு முதலில் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் தொடங்குகிறேன். எப்போ வருவேன்? என் பாட்டனும் பாட்டியும் அறிந்திரா உலகம் அது. என் தந்தையும் தாயும் கண்டிரா கனவு அது. கணினி என்கிற மந்திரக்கோல் திறந்து வைத்த வாசல் அது. எனக்கே எனக்கென்று சொந்தமாய் ஒரு கூடு கட்ட ஆறு திங்கள் என்று வந்து இன்று ஆண்டு ஆறு ஓடியாச்சு. கத்தரியோ கருவாடோ மொச்சையோ மீன் குழம்போ அலைபேசியிலேயே அழகாய் கடத்தும் அம்மா. ஊர் உறவென எக்கதை பேசினோம் கட்டாயம் கேட்பது எப்போ வருவ. எண்ணிய எண்ணம் கைகூடி கட்டிய புதுமனை குடிபோக சொந்த பந்தம் சேர்ந்திருக்க பூரிப்பில் முகம் பூத்திருக்க சொட்டு கவலை அதில் சேர்த்து அப்பா கேட்டார் எப்போ வருவேன். தன் பிள்ளை முதன் முதல் சிரித்ததென்று காணொலியில் தங்கை காட்டி மாமன் பாரு என்று சொல்லி அடுத்து கேட்டால் எப்போ வருவேன்.
மூப்பில் சுருண்ட பெருமாட்டி நான் பேசும் குரல் கேட்கையிலே ஊர்ந்து வந்து கேட்டால் எப்போ வருவேன்? மௌனமாய் அழுது கொண்டேன், பிழைத்திரு நான் வரும் வரை. கடல் தாண்டி பிழைக்க வந்த யாரும் இதற்கு விலக்கில்லை. வார்த்தைகள் தேடி கிடைக்கவில்லை. அன்பால் துளைக்கும் அம்புகள் அவை துளைத்து கொண்டே இருக்கட்டும், அன்பு பெருகிக் கொண்டே இருக்கட்டும். வாய்ப்புக்கு நன்றி.
எங்க போன ராசா எனும் ஒரு நெய்தல் நிலத்து பிரிவு நிமித்த பாடல் உள்ளது. அதற்கு இணையான கேள்வி நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் இந்த எப்போ வருவ என்ற கேள்வி. வருவோம், காலம் அழைக்கையில் வருவோம். நன்றி வேதன். அடுத்து நம்மிடையே கவி பாட வருபவர் ஒரு பன்முக திறமையாளர். குரல் வளம், இசை வளம், நடனம், எதை கொடுத்தாலும் அதில் சிறந்து விளங்க, செம்மையாக சிறந்து விளங்கக்கூடியவர். தட்டிவிட்டால் எட்டி பறக்கும் கற்பனை குதிரைகளை தன்னகத்தே கொண்டவர். அவர் கவிதையில் அதன் அடர்வு உங்களுக்கு தெரியும். வேர் தேடும் விழுதுகள் எனும் தலைப்பில் வாருங்கள் திரு பூபாலன் சந்திரநகர் அவர்கள்.
அஹ் அனைவருக்கும் வணக்கம். அஹ் உணவு வேலை எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்படி பார்க்க வச்சு சாப்பிட்றீங்களே, நியாயமா? ஓகே. ஊரில் பல இடங்களில் பிறந்து இன்று தமிழ் என்ற ஒரு கூட்டில் ஒன்று கூடியிருக்கும் நாம் அனைவருக்கும், உங்கள் அனைவருக்கும் முதல் வணக்கம். தமிழை அடுத்த தலைமுறைக்கு சரியான வழியில் எடுத்து செல்வதற்கு அந்த அற்புதமான சேவையை செய்யும் ந- உங்களுக்கும், அந்த சேவையை செம்மனே செய்ய உறுதுணையாக பக்கபலமாக இருக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் முதல் வணக்கம். ஸோ இந்த வாலண்டியர் அப்ரிசியேஷன் நமக்கும் எல்லாருக்கும் சார்ந்ததான ஒரு இதாக இருக்கு. வேர் தேடும் விழுதுகள் என்று நான் பேச இருக்கும் தலைப்பு. அதை பத்தி என்னன்னு சொல்லிடலாம். தாயகத்தில் நிலைத்திருக்கும் நம் தம் நம் சொந்தங்கள் வேர் போன்று ஊன்றி நம் சமுதாயத்தை, சம் சொந்தத்தை அங்க கா- பாதுகாத்துட்டு இருக்காங்க. நாம அந்த தாயகம் விட்டு இங்க வெ- தொலைதூரம் வந்து இருந்தாலும் நம் சமூகத்தை இன்னும் விழுதுகளாக தாங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆக வேரை தேடும் விழுதுகளாய் நாம், விழுதுகளை தேடும் வேர்களாய் அவர்களும் நாம் என்று சந்திப்போம் என்ற ஒரு ஆர்வத்தில் இருப்பதால் ஒரு உரையாடல் போன்ற ஒரு கவிதை இது. வேர் தேடும் விழுது. தூரங்கள் அற்ற தூரத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் நாம் இருவரும். உறவென்ற பெரும் ஆலமரத்தின் நிலைத்த வேராய் நீயும், பறந்து விரிந்த விழுதாய் நானும் ஒரு கதையை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு அலைபேசி அழைப்பில் உன் வேர் நுனியும் என் விழுதின் முனையும் கைகுலுக்கிக் கொள்கின்றன.
நான் அனுப்பி வைத்த சூரியனில் என் நட்பும் அன்பும் நிரந்தரமாக கிடக்கிறது. நீ விட்டெறிந்த நிலவு கோப்பையில் நாம் ரசித்து உண்ட அம்மாவின் நிலாச்சோறு மனம் நிறைந்து வருகிறது. உன் விழாக்களில் நானும் என் விருந்தோம்பல்களில் நீயும் தொலைந்த ஜிக்ஸா புதிர் துணுக்காய் பூரணமற்று நிற்கிறோம். உனக்கும் எனக்கும் நடுவே ஒரு பெரும் கடல் கண்ணாடி திரை போல் விரிகிறது. அதில் நான் பார்க்க உன் பக்கம் பச்சை, நீ காண என் புறம் பசுமை. யதார்த்தம் என்னவோ, இருவரும் பூமி நிறம் பூசியே புன்னகைத்து நிற்கிறோம். நீ கூடு காக்க சிறகு சிறகு விற்ற பறவை, நான் நிஜம் விட்டு நீண்டு வந்த நிழல். நீ கூடு காக்க சிறகு விற்ற பறவை, நான் நிஜம் விட்டு நீண்டு வந்த நிழல். உன் பகலின் வியர்வையும் என் இரவின் கண்ணீரும் காட்சி பிழைகளாய் நம் பார்வையின் குவியம் தாண்டி தொலைந்து தொலைகின்றன. உனக்கும் எனக்குமான தூரங்கள் கடல் மலை காடென்று நீண்டபோது பெரும் மழை இடி கடந்துதித்த வானவில் ஒன்று தொப்புள் கொடியாக உனக்கும் எனக்கும் இடையே உலகம் சுற்றி விரிகிறது. அந்த வானவில்லின் தோற்ற முனையில் நாம் உரையாடிய அன்பின் நிழற்படங்கள் அள்ள அள்ள குறையாத நட்சத்திர குவியல்களாய் நம் உறவின் கதை பேசி புன்னகைக்கிறது. வேறாயினும் விழுதாயினும் நாம் ஓர் விதையே மூலமாய் வெவ்வேறாய் விழுந்து கானகம் விரிக்கும் கருத்துகள்கள், முகம் தெரியாத போதும் ஓர் இசையே பாடித் திரியும் காட்டுப்பறவைகள், தமிழ் சுவைத்து விரிந்தோடும் இப்பெரும் நதியின் இரண்டு நீர்த்துளிகள், நாம் என்ற முகவரி எழுதிய முதல் வரியின் மெய் உயிரான உயிர் மெய்கள். நன்றி.
தன் எழுத்தால் தரணியை தாண்டியதோர் உலகத்திற்கு அழைத்துச் செல்லும் ஆற்றல் அவருடையது. அவ்வகையில் பூமியின் நிறம், காட்சிப்பிழை, தொப்புள் கொடி, கருத்துகள்கள், உயிர்மெய்கள் என எல்லையில்லா உவமைகளை அடுக்கினார். இது எல்லா தேடல்களுக்கும் பொருந்துவதில்லை, வலிமிகுந்த தேடல்களுக்கு மட்டுமே பொருந்தும். நன்றி திரிபுவன் அவர்கள். நாடுகளும் எல்லை கோடுகளும் ஆள்வதற்குத்தானே தவிர யாரையும் வெறுப்பதற்கோ காயப்படுத்தவோ அல்ல. இவ்வெல்லைக்குள் ஒவ்வொரு முறையும் நாம் வந்து செல்வதற்குள் நம் கடவுச்சீட்டுகளே கண்ணீர் விடுகின்றன. நுழைவுரிமை, விசா, நுழைவுரிமை எனும் பெயரில் நாம் தாங்கும் தொடர் கொடுமையின் வலியை வாசிக்க வருகிறார் செலினா பள்ளி துணை முதல்வர் திருமதி ராஜஸ்ரீ கண்ணன் அவர்கள். வாருங்கள்.
காகிதத்தில் இருந்த என் எழுத்துக்களை மேடையேற்றி அழகு பார்க்கும் என் செலினா தமிழ் பள்ளியின் தன்னார்வலர்களுக்கும், இக்கவிஞர் கவியரங்கத்தின் நகரமாக இருக்கும் தொகுப்பாளர் கவிஞர் சேதுவிற்கும், மேடையில் இருக்கும் சக கவிஞர்களுக்கும், இங்கு கூடியுள்ள அனை அனைத்து தன்னார்வலர்களுக்கும் என் வணக்கங்கள். நுழைவுரிமையை உரிமையுடன் பெற்று வந்தோம் நம் மண்ணை விட்டு, உரிமையில்லா இம்மண்ணில் வாழ. அன்று வானில் பறக்கும் பறவைகளைக் கண்டு உவகையுற்றோம், நாமும் கடல் கடந்து பறக்கிறோம் என்று. பின்பே உணர்ந்தோம் நம் ரெக்கைகளுக்கு கால அளவு உண்டு என்று. பறக்க நினைப்பினும் முடியவில்லை, உறவுகளை காண வேண்டினும் முடியவில்லை. பறக்க நினைப்பினும் முடியவில்லை, உறவுகளை காண வேண்டினும் முடியவில்லை. எல்லாம் செவி வழி செய்திகளாயின, உறவுகள் நினைவுகளாயின. உடல் நலம் குன்றிய தாய் படுக்கையில், அவள் வாழ்ந்த வீட்டில் இன்று மருந்தின் வாசனை. அருகில் உறவுகள் இருப்பினும் அவளின் தேடல் மகளின் முகத்தை தொட முடியாத இரு கரங்களின் பயணம். தந்தையின் சாரமாய் இருந்த தமையனின் மறைவு அயல் மண்ணில், தாயின் பாதம் பதியாத மண்ணிலேயே உறங்குகிறான் அவன் இன்று. இனி என்றும் காண முடியாத தொலைவில் அவளின் தலைமகன். இனி என்றும் காண முடியாத தொலைவில் அவளின் தலைமகன். வாசலில் நிற்கும் தந்தையின் மறைவு செய்தி, தந்தையின் இறுதி அழைப்பு. கண்ணீரில் கடல் கடக்க முடியாது, கரைந்திடவே முடிந்தது. கண்ணீரில் கடல் கடக்க முடியாது, கரைந்திடவே முடிந்தது. இதயம் கனக்கிறது. ஊர் திருவிழாக்களை கண்ட நாட்கள் உருண்டோடி விட்டது. தமையன் தமக்கையின் பிள்ளைகள் நினைவில் இன்று நாம் இல்லை. திருமணங்களில் புது உறவுகளுக்கிடையில் நாம் அயலானாகினோம். இனி என்று அவர்களுள் ஒருவராவோம். சிலரின் சுயநல சூதில் பகடையாகினோம் நாம். கண்ணாடியின் வழியே உண்மையின் அளவை கணிக்க முடிவதில்லை. தவறான கையொப்பங்கள் பாதையை மாற்றி விடுகிறது. தவறான கையொப்பங்கள் பாதையை மாற்றி விடுகிறது. தொடரும் இப்பயணத்தில் பாதையின் தொலைவு எத்தனை எனும் கேள்விக்கும் பதில் நம்மிடத்தில் இல்லை. பாதையின் ஒளியும் நம்மிடத்தில் இல்லை. எனினும் காலம் அழைத்துச் செல்லும் பாதையில் பயணிப்போம். காலம் அழைத்துச் செல்லும் பாதையில் பயணிப்போம். கைகள் கோர்த்து பதில்களையும் எதிர்காலத்தையும் நோக்கி நம்பிக்கையுடன். நன்றி.
நம்மில் பலர் எத்தனையோ வலிமிகுந்த தருணங்களில் கூட பயணிக்க இயலாமல் இருந்திருக்கும். அதை அழுத்தம் திருத்தமாய் பதிவு செய்த ராஜஸ்ரீ அவர்களுக்கு நன்றி.
அடுத்தது இறுதி கவிதை. இந்த அவையின் மகளிரை பற்றி. பெண்களின் பலம் என்னவென்று யாரேனும் கேட்டால் பதினோராவது ஆண்டில் ஆயிரத்தி நானூறு மாணாக்கர்களுடன் நடை போடும் நம் தமிழ் கல்விக் கழகத்தை சான்றாக காட்டலாம். அத்தகைய பெண்களை பாட வருகிறார் திருமதி லட்சுமி பிரபா ராஜகோபால். இவர் தன் பள்ளிக்காலங்களில் மாவட்ட அளவிலான கவிதை போட்டிகளில் பங்கேற்றவர். கடந்த ஆண்டின் நம் விழா மலரில் தமிழ் இலக்கிய படைப்புகளில் அறிவியல் கூறுகள் எனும் ஆழமான கட்டுரை ஒன்றை படைத்தவர். நேரம் இருப்பின் அக்கட்டுரையை நீங்கள் அனைவரும் படிக்க பரிந்துரைக்கிறேன். வாருங்கள் பிரபா.
வயிற்றுக்கு உணவோடு செவிக்குணவையும் தவிர்க்காது இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் வணக்கம். அயல் மண்ணிலும் அன்னை தமிழ் ஆழமாக வேரூன்ற அயராது உழைக்கும் மெட்ரோப்ளெக்ஸ் தமிழ் பள்ளி தலைவர்கள், தன்னாளர் தன்னார்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் அனைவருக்குள்ளும் உறையும் ஒளி பிழம்பான தமிழை அணையாது காக்கும் எம் எம்டிஏவுக்கு மனமார்ந்த நன்றி. எம் கவிதையின் தலைப்பு தமிழ் கடத்தும் தங்கப்பெண்கள். இடம்பெயர்ந்து வந்தாலும் இனிய தமிழை முன்னிறுத்தி, பணிகள் பல சூழ்ந்தாலும் பண்பாடுதனை நிலைநிறுத்தி, கோவிட் வந்தாலும் கோவிக்காமல் இணையத்தில் பாடம் நடத்தி, இயற்றமிழை தினம் வளர்க்க இணைய நூலகம் உருவாக்கி, தேரோடும் வீதிகள் இல்லாவிட்டாலும் திருவிழாக்களை கண்முன் கொண்டு நிறுத்தி, பாரெங்கும் பழம் தமிழின் புகழ் பரப்பும் நம் மெட்ரோப்ளெக்ஸ் தமிழ் கழகத்தின் தமிழ் கடத்தும் தங்கப்பெண்களுக்காக ஓர் ஆத்திச்சூடி. அரை ஞாயிறை வாரந்தோறும் அர்ப்பணித்து, ஆறுயிராய் தமிழை ஆண்டுதோறும் கரம் பிடித்து, இயலோடு இசையும் நடனமும் இளம் நாற்றுக்கு கற்பித்து, ஈகை தமிழரின் உடைமை என உணர்வித்து, உலகெல்லாம் தமிழின் வேர்பற்ற உழைத்து, ஊக்கம் என்பதன் உதாரணமாய் தினம் நடந்து, எதிர்கால தமிழினத்தின் ஏணிகளாய் பணி சுமந்து, ஐயமுற்ற பாடங்களை மறுமுறையும் கனிவோடு கற்பித்து, ஒப்பற்ற தமிழ் மொழியை அயல் மண்ணில் உயிர்ப்பித்து, ஓராயிரம் பணிகளுக்கு மத்தியிலும் ஓதல் பணி செய்ய விளைந்து, ஔடதம் போல் அறியாமைக்கு மருந்தாகும் எம்முயிர் தமிழ் கடத்தும் தங்கப் பெண்களுக்கு, ம்ஹும், தமிழ் கடத்தும் சிங்க பெண்களுக்கு தலைவணக்கம். சாதம் படைக்கவும் செய்திடுவோம், தெய்வ சாதி படைக்கவும் செய்திடுவோம் என அடுத்த தலைமுறைக்கு தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பையும் கடத்தும் தங்க பெண்களே, நீரின்றி அமையாது உலகு போல நீவிரின்றி அமையாது இத்தமிழ் பள்ளி. மின் கடத்தும் மின்சார கம்பிகள் இல்லாமல் ஒளி இல்லை, இந்த தமிழ் கடத்தும் தங்க பெண்கள் இல்லாமல் இந்த தமிழ் பள்ளி இல்லை. நல்வாழ்வு அனைத்து நெஞ்சங்களுக்கும் நன்றி.
அறிவார்ந்த இந்த அவையின் ஆசிரியர்களை அகரவரிசையில் பாடிய பிரபா அவர்களுக்கு நன்றி. நீங்கள் இல்லாமல் நம் கல்விக் கழகம் இல்லை. தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என்றார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அவ்வகையில் நம் தமிழ் பணியை செம்மையுறத் தொடர்வோம். அயல் மண்ணின் பல்வேறு கூறுகளை கவிதையாய் பாடிய அனைத்து கவிஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கவியரங்கம் நடத்த துணை புரிந்த யாவருக்கும் நன்றி, வணக்கம்.